ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 1-11-1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு சேவையின் வெற்றிக்கான சாவி. இன்று பாப்தாதா குழந்தைகளை எந்த ரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்க? இன்று உலக சேவாதாரி தந்தை தன்னுடைய சேவாதாரி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய இறை சேவாதாரி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. யார் இறை சேவாதாரியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பொழுதும் இயல்பாகவே தந்தை மற்றும் சேவை இரண்டும் சேர்ந்தே நினைவில் இருக்குது. பொதுவாகவே இன்றைய உலகத்தில் கூட யாராவது ஒருவருடைய காரியத்தை செய்யலை மற்றும் உதவி செய்பவராக ஆகலை அப்படின்னா பகவானுடைய பெயரால் இந்த காரியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பகவானுடைய பெயரால் உதவி கிடைச்சிடும் மற்றும் வெற்றியும் கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதாவது சம்பவமற்ற காரியம் மற்றும் நம்பிக்கை இழந்த விஷயம் இருக்குது அப்படின்னாலும் பகவானுடைய பெயரை சொல்லுங்க, காரியம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் என்ன நிரூபணம் ஆகுது? சம்பவம் அற்றது சம்பவமா அல்லது நம்பிக்கை இழந்த நிலையிலிருந்து நம்பிக்கைக்கு உரிய காரியத்தை தந்தை வந்து செய்கிறாங்க. அதனால தான் இன்று வரையிலும் இந்த பழமொழி நடைமுறையில் இருக்குது. ஆனால் நீங்கள் அனைவருமும் இறைவனுடைய சேவாதாரிகள். நீங்கள் பகவானின் பெயரை மட்டும் சொல்கிறவங்க கிடையாது. ஆனால் பகவானுடைய துணைவர்களாகி உயர்ந்த காரியம் செய்கிறவங்க. அப்படி இறை சேவாதாரி குழந்தைகளின் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இறை சேவாதாரிகள் செய்யும் காரியத்தில் எந்த அசம்பவ விஷயம் கிடையாது. அனைத்தும் சம்பவம் மற்றும் சுலபமானதாக இருக்குது. இறை சேவாதாரி குழந்தைகளுக்கு உலக மாற்றத்தின் காரியம் கடினமாக அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னு அனுபவம் ஆகுது இல்லையா? எப்பொழுதுமே இதையோ அநேக தடவைகள் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற இந்த அனுபவம் தான் செய்றீங்க. எதுவும் புதிய விஷயமா அனுபவம் ஆகிறது இல்லை. ஆகுமா ஆகாதா, எப்படி ஆகும் அப்படிங்கிற இந்த கேள்வியே எழறது இல்லை. ஏன் அப்படின்னா தந்தையினுடைய துணைவர்களாக இருக்கீங்க.
எப்போ இன்று வரையிலும் பகவானுடைய பெயரை எடுப்பதனால மட்டும் காரியம் நடந்தேறிடுது அப்படின்னா, உடன் காரியம் செய்யும் குழந்தைகளினுடைய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆகையினால பாப்தாதா குழந்தைகளை எப்பொழுதுமே வெற்றி அடையிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி நட்சத்திரங்கள் தன்னுடைய வெற்றி மூலமாக உலகையே ஒளிமயமாக ஆக்குவாங்க. தன்னை எப்பொழுதுமே அந்த மாதிரி வெற்றி அடையிறங்க அப்படிங்கிற அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை நடைமுறையில் எப்பொழுதாவது வெற்றி கிடைக்காம அல்லது கடினம் அனுபவம் ஆகுது அப்படின்னா அதற்கு காரணம் சேவாதாரியாக மட்டும் ஆகுறீங்க, இறைவனின் சேவாதாரியாக ஆகிறது கிடையாது. இறைவனை சேவையிலிருந்து பிரிச்சிடுறீங்க. ஆகையினால தனியாக இருக்கிற காரணத்தினால சுலபமானது கூட கடினமாக ஆகுது மற்றும் வெற்றியினுடைய லட்சியம் மிக தூரமாக தென்படுது. ஆனால் பெயரே இறைவனுடைய சேவாதாரிகள் அப்படின்னா இணைந்திருப்பவரை தனியாக பிரிக்காதீங்க, ஆனால் தனியாக பிரிச்சிடுறீங்க. எப்பொழுதும் இந்த பெயர் நினைவிருக்குது அப்படின்னா சேவையில் இயல்பாகவே இறை மந்திரம் நிரம்பியதாக இருக்கும். சேவை களத்தில் தனக்காக மற்றும் சேவைக்காக விதவிதமான தடைகள் என்ன வருதோ அதற்கான காரணமும் கூட தன்னை சேவாதாரி அப்படின்னு மட்டும் நினைக்கிறீங்க என்பதுதான். ஆனால் ஈஸ்வரிய சேவாதாரி சேவை மட்டும் கிடையாது, ஆனால் இறைவனினுடைய சேவை அப்படிங்கிற இந்த நினைவு மூலம் நினைவு மற்றும் சேவை இயல்பாகவே இணைந்ததாக ஆயிடுது. நினைவும் சேவையும் எப்பொழுதுமே சமநிலையில் இருக்குது. எங்கு சமநிலை இருக்குதோ அங்கு சுயம் அவரே எப்பொழுதும் ஆனந்த நிறைந்த மற்றும் மற்றவர்களுக்காக எப்பொழுதும் பிளஸ்ஸிங்ஸ், அதாவது கருணை நிறைந்த பார்வை சுலபமாகவே இருக்குது. இவர் மேல் கருணை செய்யுங்க அப்படின்னு யோசிப்பதற்கான அவசியமே இருக்காதுங்கிறாங்க பாபா. கருணை நிறைந்தவராகத்தான் இருக்கிறார். எப்பொழுதும் செய்யும் வேலையை தான் கிருபை செய்வது. அந்த மாதிரி அனாதி சமஸ்காரம் சொரூபமாக ஆகி இருக்குதா? எது விசேஷ சமஸ்காரமாக இருக்குமோ அது இயல்பாகவே காரியம் செய்து கொண்டே இருக்கும். யோசித்து செய்ய மாட்டாங்க, ஆனால் இயல்பாகவே நடந்துடும். என்னுடைய சமஸ்காரம் அந்த மாதிரியானது, எனவே அப்படி நடந்தே விட்டது என்று அடிக்கடி சொல்கிறீங்க.
என்னுடைய நோக்கம் அல்ல, என்னுடைய லட்சியம் அல்ல, ஆனால் ஆயிடுச்சு. ஏன்? சமஸ்காரம். அந்த மாதிரி சொல்கிறீங்க தான் இல்லையா? நான் கோபப்படலை, ஆனால் நான் பேசும் சமஸ்காரமே அந்த மாதிரி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதன் மூலமாக என்ன நிரூபணம் ஆகுதுன்னு கேட்குறாங்க பாபா. அற்ப காலத்து சமஸ்காரம் கூட இயல்பாகவே பேச்சை மற்றும் காரியத்தை செய்வித்து கொண்டே இருக்குது. அப்படின்னா அனாதி ஒரிஜினல் சமஸ்காரம் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடையதாக என்ன இருந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் சம்பன்னமான மற்றும் வெற்றி அடைந்தவர், எப்பொழுதும் வரம் அளிப்பவர் மற்றும் பெரும் வள்ளல். அப்படி இந்த சமஸ்காரம் நினைவில் இருக்கிறதுனால இயல்பாகவே அனைவருக்காகவும் கருணை பார்வை இருக்குது. அற்ப காலத்து சமஸ்காரங்களை அனாதி சமஸ்காரங்களினால் பரிவர்த்தனை செய்யுங்கிறாங்க பாபா. அப்படி வரும் விதவிதமான தடைகள் அனாதி சமஸ்காரம் வெளிப்படுறதுனால சுலபமாகவே முடிவடைஞ்சிடும். பாப்தாதாவுக்கு இதுவரையிலும் கூட சுய மாற்றம் மற்றும் உலக மாற்றத்தின் சேவையில் குழந்தைகள் செய்யும் கடின உழைப்பை பார்த்து சகிச்சிக்க முடியல. இறைவனுடைய சேவாதாரிகளாக இருந்தும் கடின உழைப்பா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி பெயரை கூறியே காரியத்தை செய்விக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அதிகாரிகள், உங்களுக்கு கடின உழைப்பு எப்படி இருக்க முடியும்னு கேட்குறாங்க. சின்னம் சிறு தவறு செய்கிறீங்க, என்ன தவறு செய்கிறீங்கன்னு தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சிருக்கீங்க என்ன தவறு செய்கிறீங்கன்னு, பிறகு ஏன் அந்த தவறை செய்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. கட்டாயத்தில் வந்துடுறீங்க. பிறகு என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய சுபாவம் அப்படின்னு சிறிய தவறு செய்கிறீங்க. அனாதி காலத்துக்கு பதிலாக மத்திய காலம் அப்படின்னு நினச்சிடுறீங்க. மத்திய காலத்தினுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய சுபாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளும் இந்த தவறை தான் செய்கிறீங்க. இது ராவணனுடைய சுபாவம், உங்களுடையது கிடையாது. மாற்றான் பொருளை தன்னுடையதாக ஆக்கக்கூடிய தவறை செய்கிறீங்க. என்னுடையது அப்படின்னு சொல்றதுனால மற்றும் புரிந்து கொள்வதனால என்னுடையது என்பதில் வளைந்து கொடுப்பது இயல்பாகவே வந்துடுது. ஆகையினால விட விரும்பினாலும் விட முடியல. தவறு என்னன்னு புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. நான் இறைவனினுடைய சேவாதாரி அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வைங்க. நான் செஞ்சேன் அப்படின்னு இல்லாமல் இறைவன் என் மூலமாக செய்வித்தார். இந்த ஒரு நினைவு மூலமாக சுலபமாக எல்லா தடைகளினுடைய விதையை நிரந்தரமாக அழிச்சிடலாம்.
அனைத்து விதமான தடைகளுடைய விதை இரண்டு வார்த்தையில தான் இருக்குது. அது என்ன இரண்டு வார்த்தைகள்? அந்த வார்த்தைகளிலேயே தடை ரூபம் வருது. தடை வருவதற்கான வாசலை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படி எல்லோருக்கும் தெரிந்த அந்த இரண்டு வார்த்தைகள் எது? விஸ்தாரம் அதிகமாக இருக்குது, ஆனால் இரண்டு வார்த்தைகளில் சாரம் வந்துடுது. அது என்ன? அபிமானம் மற்றும் அவமானம். சேவையினுடைய சேத்திரத்தில் விசேஷமாக தடை இந்த இரண்டு பாதைகளிலிருந்து வருது. ஒன்றோ நான் செஞ்சேன், அதில் அபிமானம் மற்றும் என்னையோ ஏன் முன்னுக்கு வைக்கல, எனக்கு ஏன் இது சொல்லப்பட்டது, இது எனக்கு அவமானம் கொடுக்கப்பட்டது. இதே அபிமானம் மற்றும் அவமானத்தின் பாவனை விதவிதமான தடைகளின் ரூபத்தில் வந்துடுது. எப்பொழுது நீங்கள் இருப்பதே இறைவனுடைய சேவாதாரிகள் அப்படின்னா, செய்பவர் செய்விப்பவர் தந்தை என்று இருக்கும்போது அபிமானம் உங்களுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு கேட்குறாங்க பாபா. மேலும் அவமானம் எங்கிருந்து ஏற்பட்டுச்சு? அப்படி மிக சிறிய தவறு தான். ஆகையினால இறைவனை விட்டு பிரியாதீங்கன்னு சொல்லப்படுது. சேவையிலும் இணைந்த ரூபத்தை நினைவில் வைங்க. இறைவன் மற்றும் இறை சேவை இதை செய்ய தெரியாதான்னு கேட்குறாங்க பாபா. இது ரொம்ப ஈஸி தானே, கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவீங்க. புரிந்ததா என்ன செய்யணும்னு? நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அனாதி சமஸ்காரத்தினுடைய நினைவு சொரூபமாக இருக்கும், எப்பொழுதும் தன்னை கருவி என்று மட்டும் உணர்ந்து மேலும் தந்தையை செய்பவர் செய்விப்பவர் என்று அனுபவம் செய்யும், எப்பொழுதும் சுயம் அனாதி சொரூபத்தில், அதாவது ஆனந்தம் நிறைந்திருக்கும் சொரூபத்தில் எந்தவிதமான தடைகளின் விதையை அழிக்கக்கூடிய சக்தி நிறைந்த ஆத்மாக்களுக்கு அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையினுடைய துணைவனாக இருக்கும் ஈஸ்வரிய சேவாதாரிகளுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். அதர் குமாரர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை தந்தை மேல் அன்பு வைத்திருக்கும் மற்றும் சகயோகியா உயர்ந்த ஆத்மாக்கள் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மா, ஏன்னா தந்தையோடு என்னுடைய வாழ்க்கை பங்கை செய்கிறவன் அப்படிங்கிற அந்த போதை எப்பொழுதும் இருக்குதான்னு கேட்குறாங்க.
இந்த முழு சக்கரத்துக்குள்ள இந்த நேரம் தந்தையோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கை பங்கை செய்வதற்கான பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த பங்கை செய்வதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானோடு தன்னுடைய பங்கை செய்யக்கூடியவங்க எவ்வளோ உயர்ந்த ஆத்மாக்களாக ஆகிட்டாங்க. உலகத்திலும் யாராவது உயர்ந்த பதவியில் இருப்பவரோடு சேர்ந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ போதை இருக்குது. பிரதம மந்திரியினுடைய தனி செயலாளருக்கும் எவ்வளோ போதை இருக்குது. ஆனால் நீங்கள் யாரோடு இருக்கீங்க? உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையோடு இருக்கீங்க. மேலும் பிறகு அதிலேயும் கூட ஒரு கல்பத்துக்காக இல்லாமல் அநேக கல்பங்கள் இந்த பங்கை செஞ்சிருக்கீங்க. மேலும் செய்து கொண்டே இருப்பீங்க அப்படிங்கிற அந்த விசேஷம் இருக்குது. இது மாற முடியாது. அந்த மாதிரி போதையில் இருந்தீங்க அப்படின்னா தடையற்றோராக இருப்பீங்க. சூழ்நிலையில் என்ன அதிர்வலைகளுடைய தொடர்பில் இருக்கிறவங்கள்ட்ட இருந்து ஏதாவது தடையோ இல்லையே, தாமரை மலருக்கு சமமாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. தாமரை மலருக்கு சமமாக விலகி இருக்கிறவங்க மற்றும் அன்பானவங்க, தந்தையினுடைய அன்புக்குரியவனாக எவ்வளோ ஆகியிருக்கேன் அப்படிங்கிற அந்த கணக்கை விலகி இருக்கும் நிலை மூலமாக போட முடியும். ஒருவேளை கொஞ்சம் விலகி இருக்கீங்க, மீதி மாட்டிக்கொள்றீங்க அப்படின்னா அன்புக்குரியவராகவும் அந்த அளவே ஆகுறீங்க. யார் எப்பொழுதும் தந்தையினுடைய அன்புக்குரியவராக இருக்கிறாங்களோ அதனுடைய அடையாளம் இயல்பாகவே நினைவில் இருப்பது. ரொம்ப பிரியமான பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் இயல்பாகவே எப்பொழுதும் நினைவுக்கு வரும் இல்லையா? தந்தையோ ஒவ்வொரு கல்பமும் மிக பிரியமானவர். தந்தையினுடைய குழந்தையாக ஒரு தடவை ஆகலை, ஒவ்வொரு கல்பத்திலும் ஆகியிருக்கீங்க. ஆகினால் அந்த மாதிரி பிரியமான ஒருவரை எப்படி மறக்க முடியும்? எப்பொழுது மறக்கிறீங்க அப்படின்னா எப்பொழுது தந்தையையும் விட அதிகமாக யாராவது ஒரு நபரை அல்லது பொருளை பிரியமானது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போதான் தந்தையை மறக்கிறீங்க. ஒருவேளை தந்தையை எப்பொழுதும் பிரியமானவர் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா மறக்க முடியாது. நினைவு எப்படி செய்வது அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியதாக இருக்காது. ஆனால் மறப்பது எப்படி என்று ஆச்சரியமாக இருக்கும். அப்படி உங்களுடைய பெயர் அதர்குமார், ஆனால் பிரம்மாகுமார் ஆகத்தான் இருக்கீங்க. பிரம்மாகுமார் வெற்றி அடைகிறவங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அதர்குமார் அப்படின்னா அனுபவம் நிறைந்த குமார்.
அனைத்தையும் அனுபவம் செஞ்சிட்டீங்க. அனுபவி ஒருபொழுதும் ஏமாற்றம் அடைய மாட்டாங்க. கடந்த காலத்தின் அனுபவியாக இருக்கீங்க, மேலும் நிகழ்காலத்து அனுபவியாக இருக்கீங்க. ஒவ்வொரு அதர்குமாரும் தன்னுடைய அனுபவங்கள் மூலமாக நிறைய பேருக்கு நன்மை செய்ய முடியும். இது உலகத்துக்கே நன்மை செய்யக்கூடிய குரூப் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. மாதர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. இல்லறத்தில் இருந்துக்கிட்டே ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த நினைவிலேயே இருக்கிறீங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. இந்த சோதனை செய்கிறீங்களா? ஏன்னா இல்லறத்தினுடைய சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே அதனுடைய பாதிப்பு ஏற்படக்கூடாது. எப்பொழுதும் தந்தையினுடைய பிரியமானவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தினுடைய சோதனை வேணும். ஒரு காரணத்துக்காக மட்டும் இல்லறத்தில் இருக்கீங்க, இருந்தும் தந்தையினுடைய நினைவில் இருக்கணும். பரிவாரத்தினுடைய சேவையில் எத்தனை விதமான சேவை செய்ய வேண்டி இருந்தாலும் ஆனால் ட்ரஸ்டியாக செய்யணும். ட்ரஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா பற்றுதலை வென்றவராக ஆயிடுவீங்க. குடும்பஸ்தன் அப்படிங்கிற நிலை இருக்குது அப்படின்னா மோகம் வந்துடும். தந்தையினுடைய நினைவு வரலைன்னா மோகம் இருக்குதுன்னு அர்த்தம். தந்தையினுடைய நினைவு மூலம் குடும்பத்தினுடைய ஒவ்வொரு காரியமும் சகஜமாக ஆயிடும். ஏன்னா நினைவின் மூலம்தான் சக்தி கிடைக்குது. அப்படி தந்தையினுடைய நினைவின் குடநிழலின் கீழே இருக்கீங்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தையினுடைய குடைநிழலின் கீழே யார் இருக்கிறாங்களோ ஒவ்வொரு தடையிலிருந்தும் விடுபட்டு இருப்பாங்க. மாதர்கள் பாப்தாதாவினுடைய மிக பிரியமானவங்க. ஏன் அப்படின்னா மாதர்கள் மிக அதிகமாக சகிச்சிட்ருக்கிறாங்க. தந்தை அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சகித்து கொண்டதின் பலனா சகயோகமும் அன்பும் கொடுக்கிறாங்க. எப்பொழுதும் சுமங்கலியாக இருக்கணும். இந்த வாழ்க்கையில் எவ்வளோ உயர்ந்த மாங்கல்யம் கிடைச்சிருக்குது. எங்கு மாங்கல்யம் இருக்குதோ அங்கு பாக்கியமும் இருக்கவே இருக்குது. ஆகையினால எப்பொழுதும் சுமங்கலியாக ஆகுக அப்படிங்கிற வரதானம் பாபா கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் மண்டலங்களை சேர்ந்தவங்க பாப்தாதாவினுடைய எதிரில் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய விசேஷத்தை பாப்தாதா சொல்கிறாங்க. அனைத்து ஸ்தானங்களுக்கும் அதன் அதனுடைய விசேஷம் இருக்குது. உத்தரப்பிரதேசமும் குறைந்தது கிடையாது அப்படின்னா குஜராத்தும் குறைந்தது இல்லை. யார் தொடக்கத்தில் ஸ்தாபன காரியத்தில் பொறுப்பாளராக ஆனாங்களோ அவங்களுக்கும் நாடகத்தில் விசேஷ பங்கு இருக்குது.
இருந்தாலும் தொடக்கத்தில் வந்தவங்களோ இரட்டை லாட்டரியை பெற்றாங்க தான் இல்லையா? சாகார பாபா மற்றும் நிராகார பாபா இரண்டு லாட்டரி கிடைத்தது. இதுவும் குறைந்த பங்கா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு கல்பத்தினுடைய சரித்திரத்தின் எப்பொழுதுமே உடன் இருப்பதனுடைய நினைவு சின்னம் இதுவும் விசேஷ பாக்கியம்தான். இப்பொழுது கூட பாப்தாதா அவ்யக்த ரூபத்தில் அனைத்து பங்கையும் செய்கிறார். ஆனால் சாக்காரத்தில் இருந்தவரோ சாக்காரம்தான். சாக்கார பாபா காலத்தில் வந்தவங்களுக்கு அவங்களுடைய விசேஷம் இருக்குது, இவங்களுக்கு அவங்களுடைய விசேஷம். இவர்கள் அவ்யக்த பாப்தாதாவிடமிருந்து சாக்கார பாபாவினுடைய அன்பை இழுக்கிறவங்க. அநேகர்கள் அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. யார் சாகார பாபாவோடு இருந்தவர்களையும் விட அதிகமாக இப்பொழுது அனுபவம் செய்கிறாங்க? அப்படி அனைவரும் ஒருவர் இன்னொருவர் விட முன்னுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. இன்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்களுக்கு சேவைக்கான வாய்ப்பு நதிகளின் கரைகளில் யூபி அதிகமாக இருக்குது. யமுனை நதிக்கரையில் ராஜ்ய தலைநகரத்தையும் மற்றும் நடனத்தையும் காமிக்கிறாங்க. ஆனால் யூபியின் பதித்த பாவனை மிகவும் பிரபலமானது. அதாவது யூபியினுடைய சேவை ஸ்தானத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. ஆகையினால் அந்த மாதிரி யாராவது யூபியில் இருந்து அவசியம் உருவாவாங்க. அவங்க அநேகர்களுடைய சேவைக்கு பொறுப்பாளர் ஆவாங்க. அந்த மாதிரி யாராவது தயாராகிடுவாங்க. எப்படி அமெரிக்காவிலிருந்து ஒருவர் மூலமாக அநேகர்களுடைய சேவை நடந்துட்டுருக்குது, அந்த மாதிரி யூபியில் இருந்தும் யாராவது ஒருவர் உருவாகிடுவாங்க. அந்த ஒருவர் மூலம் அநேகர்களுடைய சேவை நடந்துடும். செய்தியை பருவம் தான். எப்பொழுது வெளிநாட்டிலிருந்து செய்தி வருமோ அப்பொழுது அனைவரும் விழித்திடுவாங்க. இப்போ மிகப்பெரிய விஐபி யாரும் உருவாகலை. இன்று வரையிலும் யாரெல்லாம் விஐபி உருவாகி இருக்கிறாங்களோ அவர்களையும் விட அதிகம் பெயர் பெற்றவர்கள் என்று அந்த வெளிநாட்டினரைத்தான் சொல்வோம் இல்லையா? ஒரு நடைமுறையில் அநேகர்களுக்கு செய்தியை கொண்டு சேர்ப்பதில் காரணமானவர் ஆகி கொண்டிருக்கிறாங்க. பாரதமும் முன்னுக்கு செல்ல முடியும். ஆனால் இப்பொழுதைக்கான விஷயம் இறுதியில் வெற்றி முழக்கமும் பாரதத்தில் தானே ஏற்படும் அப்படிங்கிறாங்க பாபா. வெளிநாட்டில் இருந்தும் வெற்றியினுடைய முரசு அடித்து அடித்து பாரதத்தில் வந்து சேருவாங்க. அவங்களுடைய வாயிலிருந்து நம்முடைய பாரதம் என்பது தான் வெளியாகும். பாரதத்தில் தந்தை வந்திருக்கிறாங்க அப்படிதான் சொல்லுவாங்களே அன்றி ஐநாவில் தந்தை வந்திருக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பந்தயத்தில் இந்த நேரம் வெளிநாடு முன்னுக்கு சென்று கொண்டு இருக்குது.
இப்பொழுதுக்கான விஷயம் இது. நாளை இன்னொருவரும் மாற முடியும். ஒருவர் இன்னொருவரை பார்த்து இன்னும் முன்னேறி செல்வாங்க. இப்போ யூபியிலிருந்து விஐபி யாராவது கொண்டு வாங்க. பதித்த பாவனி யாரையாவது பாவனமாக்கி சுமந்திரம் போடுங்கங்கிறாங்க பாபா. குஜராத் வளர்ச்சி அடைந்ததில் நம்பர் 1 ஆயிடுச்சு. விஐபிகளும் மேடையில் வந்துடுவாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை செய்யும் மாதிரி விஐபி இருக்கணும். குஜராத்தை சேர்ந்தவருக்கு குஜராத்தில் செய்திங்க, அவரோ சிறிய மைக் ஆயிட்டார். நாலாபுறங்களிலும் செஞ்சிங்க அப்படின்னா தான் அவரை பெரிய மைக் அப்படின்னு சொல்வோம் அப்படின்னாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. தன்னுடைய சஞ்சலமான உள் உணர்வை பரிவர்த்தனை செஞ்சு சதோபிரதான வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பான சிரேஷ்ட ஆத்மா ஆகுக. தன்னுடைய சஞ்சலமான உள் உணர்வை பரிவர்த்தனை செஞ்சு சதோபிரதான வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பான சிரேஷ்ட ஆத்மாவாக ஆகுகங்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, எந்த குழந்தைங்கள் தங்களுடைய சஞ்சலமான உள் உணர்வுகளை பரிவர்த்தனை செஞ்சிடுறாங்களோ அவங்க தான் சதோப்பிரதான வாயுமண்டலத்தை உருவாக்க முடியும். ஏன்னா உள் உணர்வு மூலமாக தான் வாயுமண்டலம் உருவாகுது. எப்போ உள் உணர்வில் இவ்வளவு பெரிய காரியத்தை நினைவு இருப்பதில்லையோ அப்போ உள் உணர்வும் சஞ்சலமாகுது. ஒருவேளை ஏதாவது மிக சஞ்சலமான குழந்தை மிகவும் பிஸியாக இருந்தபோதும் தன்னுடைய சஞ்சலத்தன்மையை விடலை அப்படின்னா அவரை கட்டி வைப்பாங்க. அதே மாதிரி ஒருவேளை ஞானம் யோகத்தில் பிஸியாக இருந்தாலும் உள் உணர்வு சஞ்சலமாக இருக்குது அப்படின்னா ஒரு தந்தையோடு அனைத்து உறவுகளுடைய பந்தனத்தில் உள் உணர்வை கட்டிட்டீங்க அப்படின்னா சஞ்சலத்தன்மை சுலபமாக முடிஞ்சிடும். ஸ்லோகன்: அலட்சியத்தன்மையின் உணர்வை முடிப்பதற்கான வழி எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம். எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் இருந்தது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, அலட்சியத்தன்மையினுடைய உணர்வு முடிஞ்சு போயிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.